Hi friends, welcome to my channel. பிரசவத்திற்கு பிறகு சாப்பிட வேண்டிய உணவுகள்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் மருந்து சோற்று பொடி எப்படி செய்யணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க மருந்து சோற்று பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சாலியா 100 கிராம், சதக்குப்பை 1/4 கிலோ, பட்டை 150 கிராம், சீரகம் 50 கிராம், சோம்பு 50 கிராம், மஞ்சள் 20 கிராம், மல்லி 100 கிராம். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி பொடியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சு சாலிகா சேர்த்துக்கலாம். சாலிகா கொஞ்ச நேரத்துலேயே வறுபட்டுரும். ரொம்ப பொறுமையாக மிதமாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். சாலிகா நல்லா வறுபட்டுட்டு வந்துருச்சு. வறுபட்ட வாசனை நல்லா வருது. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மல்லி, நம்ம எடுத்து வச்ச மல்லியை இதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுட்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வறுபட்டுரும். ரொம்ப நேரம் நீங்கள் வறுக்க வேண்டாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச சோம்பை எடுத்து வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுட்டு வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம், இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுட்டு வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சதக்குப்பை, நம்ம எடுத்து வச்ச சதக்குப்பையும் சேர்த்து வறுத்தரலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெடிச்சிட்டு வருது. ஸோ இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பட்டை, நம்ம எடுத்து வச்ச பட்டையை கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக மஞ்சளை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் கூலாகட்டும். நல்லா வந்து ஹீட்டாக இருக்கு இல்லையா, நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நம்ம பாதி பாதியாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மீதி உள்ள பாதியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் பவுடர் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த பொடியை யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா பிரசவத்திற்கு பிறகு வந்து பெண்கள் வந்து சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்லான்னா, ரைஸாக செஞ்சு இந்த பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு ரைஸாக செஞ்சு சாப்பிட்லாம். முட்டையில் வந்து குழம்பு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் கருவாட்டில் வந்து குழம்பு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். பால் ஊறக்கூடிய பொடி மீன்கள் எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் வந்து குழம்பு செஞ்சு இந்த பொடியில் குழம்பு செஞ்சு குழந்தை பேறு பெற்றவர்களுக்கு கொடுக்கலாம். இதனால அவர்கள் வயிற்றில் உள்ள கழிவுகள் எல்லாமே நீங்கி வயிறு க்ளீன் ஆயிரும். உடலில் உள்ள எல்லா புண்களும் வந்து நல்ல கம்ப்ளீட்டாக ஆறிரும். ஸோ குழந்தை பேறு பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், ஆப்ரேஷன் பண்ணவங்க சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புண்ணுகள் வந்து சீக்கிரமாகவே ஆயிரும். ஸோ வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களும் எடுத்துக்கோங்க இதை, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடல் வலியிலேருந்து எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடும். ஸோ வந்து இந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக யார் வந்து சாப்பிட்லான்னா, ஆண் குழந்தைகளுக்கு சுன்னத் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. புண்ணுகள் வந்து ரொம்ப சீக்கிரமே ஆறிடும். வேறு யாரெல்லாம் இந்த மருந்தை வந்து சாப்பிட்லான்னா, அப்புறம் வந்து வயசுக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கும் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. முதுகு வலி எல்லாத்தையும் வந்து இது வந்து க்யூர் பண்ணும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து எல்லா பெண்களும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.